Nanganallur இல் புகழ்பெற்ற ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா குரு தியான கூடம் அமைந்துள்ளது. ஷீரடியை போன்றே இங்கும் காக்கட ஹாரத்தி மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் வியாழந்தோறும் சாவடிக்கு பாபாவை பல்லக்கில் சுமந்து செல்லும் வைபவமும் நடந்து வருகிறது. அதே போன்று தினமும் அன்னதானமும் நடந்து வருகிறது.
எல்லா நேரமும் அன்னதானன்றது இந்த கோவிலில் தாங்க. நான் நிறைய கோவில் நானும் போயிட்டு வருவேன். ஆனால் அன்னதானன்றது இந்த ஒரு கோவிலில் தான் இவ்வளோ விமர்சையாக நடக்கிறது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சேமமாக இருக்கணும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஷீரடி சாய்பாபா கோவில்கள் உலகம் முழுவதும் பல இடங்களில் இருந்தாலும் மும்பையில் அருகில் இருக்கும் ஷீரடி தலமே சாய்பாபாவின் வீடாக கருதப்படுகிறது. இங்கு சமாதி வடிவில் இருந்து இன்றும் சாய்பாபா பல அற்புதங்களை நிகழ்த்துவதுடன் பக்தர்களுக்கு நேரடியாக காட்சி கொடுத்தும் வழிகாட்டியும் வருகிறார். பாபா எங்கு பிறந்தார், அவரது பெயர் என்ன, அவரது பெற்றோர் யார், எப்படி வளர்ந்தார் என்று தெரியாத நிலையில் பாபா ஷீரடிக்கு 1838 சிறுவனாக வந்து ஒரு வேப்ப மர நிழலின் அடியில் பக்கிரியாக தங்கி அப்பகுதி மக்களிடம் யாசகம் கேட்டு வாழ்ந்து வந்துள்ளார்.
நாளடைவில் அப்பகுதி மக்களுடன் நன்கு பரிச்சயமானதுடன் மக்களும் சிறுவனை தங்களுக்குள் ஒருவராக எண்ணி அவரை பாபா என்று அழைத்து அவருக்கு வேண்டிய உதவிகளையும் செய்துள்ளனர். சில இஸ்லாமியர்கள் அவரை தங்களின் தர்காவில் தங்கிக் கொள்ள அனுமதியும் அளித்துள்ளனர். சிறு வயது முதலே இறை சக்தியுடன் இருந்த பாபா ஷீரடி தர்காவில் இருந்தபடி அப்பகுதி மக்களின் இன்னல்களை தீர்த்ததுடன் சில அற்புதங்களையும் நிகழ்த்தியுள்ளார். அதனால் இவரின் புகழானது உலகம் முழுவதும் பரவியது. பல முக்கிய பிரமுகர்கள், ஆன்மீக தலைவர்கள் என அனைவரும் இவரின் ஆசியை பெற பல இடங்களிலிருந்தும் சீரடி நோக்கி வரத் தொடங்கினர். தன்னை சந்திக்க வந்தவர்களை அன்புடன் வரவேற்று அவர்களுக்கு ஆசியையும் வழங்கி வந்துள்ளார் பாபா.
ஷீரடிக்கு 2-3 வாட்டி போயிருக்கோம். We have had very good experience. அங்கே போகிறதுக்கு பதிலாக இந்த கோவிலுக்கு we started coming for the past 6 months. இந்த ஆம்பியன்ஸ் இங்கே இவ்வளோ சின்சியராக பண்ணுறதெல்லாம் பார்க்கறச்சி really we get the same feeling as we get in Shirdi. ரொம்ப நன்னா மெயின்டைன் பண்ணுறோம். இங்கே தூனி பூஜை கூட நாங்கள் பண்ணோம். 9 வீக்ஸ் பண்ணலாம், 9 டேஸ் பண்ணலாம், what ever நம்ம நினச்சின்றது நடக்கிறது. So we are very happy about this temple. ஷீர்டிக்கு போகிறதுக்கு பதிலாக இங்கே வர்றது ரொம்பவே I feel it's almost the same.
இவரின் அற்புதங்களை சொல்லவோ வர்ணிக்கவோ இயலாது. அப்படிப்பட்ட இறை சக்தியுடன் பல அற்புதங்களை நடத்திய பாபாவை நாளடைவில் அப்பகுதி மக்கள் தங்களின் குருவாக பாவித்து குருவுக்கு உண்டான பணிவிடைகளை செய்து இவரை போற்றி வந்தனர். 1918 பாபா தனது உடலை நீத்தாலும் இன்றும் அரூபமாக தனது பக்தர்களுக்கு ஆசி வழங்கியும் ஒரு குருவாக இருந்து பக்தர்களின் வாழ்க்கையை வழிநடத்தியும் வருகிறார்.
You feel ஒரு மனசுக்கு ஒரு சாந்தி இருக்குது, ஒரு you get all that, அவ்வளோதான். அது வந்து நிறைய அப்புறம் கிராஜுவலாகவே பாபாவோட இன்வால்வ் ஆகிற மாதிரி அவருடைய நிறைய அவருடைய ஃபேமஸ் சிஷ்யர்கள், அப்புறம் அந்த ஷீரடியில் நியர்பை பிளேசஸ்லாம் வந்து நிறைய இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது you get drawn completely into that his period and how well, I mean அதெல்லாம் வந்து ஒரு வேல்யூ நிறைய இருக்குது. ஸோ இந்த இடம் கம்ப்ளீட்டாக வந்து it gives lot of ஒரு சாந்தம் மாதிரி கொடுக்கறது, and it is very nicely kept also. So we are very happy coming here.
இவரின் பல அற்புதங்களை ஸ்ரீ சாயி சத்சரிதம் என்ற புத்தகத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். இத்தகைய சிறப்புமிக்க பாபாவை தரிசிக்க இந்தியா முழுவதும் பல்வேறு தலங்கள் அமைந்துள்ளது. அதில் ஒன்றுதான் Nanganallur இல் இருக்கும் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா குரு தியான கூடம். இங்கு 6 அடி உயரத்தில் ஆஜானுபாகுவாய் அமர்ந்தபடி பக்தர்களுக்கு பாபா ஆசி வழங்கி வருகிறார். மேலும் ஷீரடியில் இருப்பதை போன்று துணி என்ற அணையா அக்னியும் எரிந்து கொண்டு இருக்கிறது. அதிலிருந்து பெறப்படும் உதியை இங்கு பக்தர்களுக்கு பிரசாதமாய் கொடுத்து வருகின்றனர். மேலும் பிரகாரத்தை சுற்றி பிள்ளையார், ஹனுமன், குபேரர் மற்றும் ராமர் சன்னதியும் அமைய பெற்றுள்ளது. கோலாகலமாக நடந்து முடிந்த ராமநவமியில் 108 கலச பூசை செய்யப்பட்டு பாபாவுக்கு அபிஷேக ஆரத்தி நடைபெற்றது. இப்படி புகழ்பெற்ற பாபாவை தரிசிக்க பக்தர்கள் Nanganallur இல் இருக்கும் ஸ்ரீ சீரடி சாய்பாபா குருதியான கூடத்திற்கு வந்து பாபாவின் ஆசியை பெறலாம்.